ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம். சாயன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இதுக்கு மேலே உயிர் வாழ்ந்து என்ன செய்கிறது, எனக்கு இந்த இந்த உடலை விட்டு இந்த உயிர் போனால் போதும் அப்படின்ற அளவுக்கு, எனக்கு இதுக்கு மேலே வாழணுங்கிற அவசியமே இல்லைன்ற அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை போக்க சாயப்பா இந்த பதிவில் உங்களுக்கு மிக பெரிய வழி காமிச்சிருக்கிறாரு. நீங்கள் இந்த உயிர், உங்கள் உடம்புல இருக்கிற அந்த உயிரை சாயப்பா கொடுத்தாரு. அந்த உயிரை நீங்கள் எடுக்கணும் போகணும்னு நினைக்கிற அவசியமே கிடையாது. பெரிய கண்டத்திலேருந்து நீங்கள் தப்பிச்சிட்டீங்க. இனிமே கவலையை விடுங்க. இந்த பதிவு முழுவதுமாக கேளுங்க, உங்களுக்கு அது வழி காட்டும். வசீகர அருளால் பக்தரை உன் பக்கம் காணச் செய்தாயே, கோடான கோடி பக்தர் உன் பாதம் பற்றியதால் அடியேனுக்கு இறங்கிட உமக்கு நேரமில்லையா, மனமில்லையா? நொடி பொழுதும் உன்னை பிரியேன், இமை பொழுதும் உன்னை விட்டு விலகிடேன். என் பக்தியில் நீ கண்ட பிழையறியேன் சாயி, முன்வினையோ தீவினையோ நான் அறியேன். தீவினையை தீக்கிரையாக்க உன் தயவொன்று போதுமே. கருணா சாகரா, தாயிலும் மேலான தயை மனம் கொண்டவனே, சேயழுதால் தாங்குமோ உன் மனமே. உன் நாமமே பிதற்றும் எனக்கு விரைந்து வந்து அருள்வாய் புண்ணிய நகர் சீரடி வாசா சாயிநாதனே. நீங்கள் எந்த கவலையும் பட வேண்டியதில்லை. உங்கள் உயிரை சாயப்பா காப்பாற்றி அந்த மிகப்பெரிய பிரச்சனையிலேருந்து வெளில கொண்டாந்துருவார். உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் வெற்றியே.